NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, ஸோ இந்த வைகாசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கிறது. வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் ரொம்ப விசேஷமான நாள். இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இந்த வைகாசி மாதம்ங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ரெண்டாவது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திங்கட்கிழமை அன்னைக்கு வைகாசி விசாகமானது வருது. அதே போல் இந்த வைகாசி விசாகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனி பிரதோஷம் வருது. ஒரு சனி பிரதோஷம் பார்க்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு சிவாலய தரிசனம் செய்த பலன் வந்து உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுகிறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அக்னி நட்சத்திர நிவர்த்தி அப்படிங்கிறது முடியுறது. இந்த வைகாசி மாதத்தில் அக்னி நட்சத்திர நிவர்த்தி ஆறுது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அமாவாசையும் கிருத்திகையும் ஒன்றா வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய பூஜையும் கிருத்திகையும் ஒன்றா வருது. ஸோ இந்த நாள் நீங்கள் பயன்படுத்தி பித்திருக்களுக்கு செய்ய வேண்டியதை தனியாக செய்தால், அதே போல் முருகப்பெருமானுக்கு செய்கிறத அழகாக நீங்கள் பூஜை செய்தீங்க ஆனால் ரொம்ப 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 சிறப்பு. கிருத்திகை நட்சத்திரமும் அமாவாசையும் ஒன்றா வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுகிறது. இந்த கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்தெந்த ராசிகள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் முதலாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது சூரிய பகவான் வைகாசி மாதத்தில் வரக்கூடியதை நம்ம என்ன பண்ணுவோம், ரிஷபத்தில் வரக்கூடியதை வந்து என்ன சொல்லுவோம்னு சொன்னால் சூரியன் வந்து மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு வருகிறார். அப்போ ரிஷப ராசியில் சூரிய பகவான் இருக்கார். அதே போல் ரிஷபத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன் இருக்கார். மிதுனத்தில் ஜாதகத்தில் குரு, மிதுனத்தில் ரிஷப ராசியில் ஜென்ம குரு இருந்தது, இப்போ மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக வருது. அடுத்தது கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் ஜாதகத்தில் கேது. இப்படியே கிரகங்கள் அப்படியே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இதுதான் அந்த அம் அந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக நிலைகள், கிரக சேர்க்கைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகத்தை வைத்து தான் இந்த வைகாசி மாதத்தில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் இவங்களுக்கு என்னென்ன ராசி பலன்கள், எந்தெந்த ராசி என்னென்ன பரிகாரங்கள் கண்டிப்பாக பண்ணணும், எந்த ஆலயத்திற்கு போயிட்டு வந்தால் இவங்களுக்கு நல்லது, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆலயம் போயிட்டு வர்றதுங்கிறது ஒன்று, ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒன்று, அதே போல் என்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த இப்போ அடுத்ததாக இப்போ அடுத்தது ஆனி ஆடி ஆவணி அப்படி அடுத்தடுத்த மாதங்கள் இந்த கிரக மாற்றங்களால் தசாபுக்தி மூலமாக அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படிங்கிறது சில விஷயங்கள் மாறுபடும். ஸோ அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை குறைந்த கட்டணத்தோடு, மிக குறைந்த கட்டணத்தோடு இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ஸோ இந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும் இந்த அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு வைகாசி மாதம் பலன்கள் எப்படி இருக்கும்? உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, திருவோண நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் மகர ராசி. இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். ஆறாம் இடத்துல ராகு, இது ஆறாம் இடத்துல குரு பகவான் வரார். ஆறாம் இடத்து குரு பகவான், ரெண்டாவது ராசிக்கு ரெண்டுல ஜாதகத்தில் சனி பகவான். ஸோ இந்த மாதிரி கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு போகும் பார்க்கும்போது இந்த வைகாசி மாதத்தில் என்னென்ன மாதிரியான சில சூழ்நிலைகள் இருக்கும். முதல் பதினஞ்சு நாள் கவனமாக இருங்க. வைகாசி மாதத்தில் முதல் பதினஞ்சு நாள் நீங்கள் எச்சரிக்கையோடு இருங்க. வேலையிலெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மறையும். ரெண்டாவது மகர ராசி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில விஷயத்தில் அடமெண்ட்டாக இருக்கக்கூடாது. ஸோ என்ன செய்யணுமோ அதை செய்யணும். செலவெல்லாம் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்குன்றதுக்கோசரம் பணமும் வேண்டாம் வேண்டாம் இல்லைங்கிறதுக்கோசரம் இது பண்ணுறோம். எப் எப்போதும் ஒரே மாதிரி இருங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அதே போல் மகர ராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு என்ன தான் ஒரு ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்துலேருந்து வந்து தன்னுடைய உழைப்பில் ஓரளவுக்கு சில விஷயங்கள்லாம் கொண்டு வந்து இப்போ ஓரளவுக்கு ஒரு நல்ல ஸ்டேஜில் சில பேர் வந்து, ஆனாலும் கமிட்மெண்ட்ஸ் வந்து ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா நிறையா இருந்துட்டு தான் இருக்குது. இன்று வரை நடந்துட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நிறைய ஏழரை சனியினால் பாதிப்பு வந்து இப்போ இப்போ ஆறாம் இடத்துல குருவால் பாதிப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை இருக்குது. இத்தனை பிரச்சனைகளும் சில நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முதல் பதினஞ்சு நாள் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் படிப்படியாக சில விஷயங்கள் குறையும். ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ருண ரோக சத்துருஸ்தானம் என்று கடன் பகை நோய்ஸ்தானமாகி ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லாமல் எதிரி நம்மகிட்ட வருவான். நம்ம சும்மா இருந்தால் கூட நம்மக்கிட்ட வேணும்னு சண்டை போடுவான். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை சம்மந்தப்பட்டது அதிகமாக பாதிக்கும். ஒரு நேரம் உடல் ஒத்துழைக்கிற மாதிரி ஒரு நேரம் உடல் ஒத்துழைக்க முடியாது. எவ்வளோ எவ்வளோ எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டே இருக்குது நம்ம மிஷினை சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படி பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்கும். பொறுமையாக தான் சில விஷயங்கள். சில சில பேர் பணியாளர்கள் சில பேர் வேலை செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க சரியாக வேலை செய்ய மாட்டாங்க. அவ பேர் உண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. நீங்கள் தான் எச்சரிக்கையோட கவனத்தோட நீங்கள் ஒரு இடத்துல வாக்கு கொடுக்குறீங்களா, நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். அதே போல் மிக முக்கியமாக இந்த ஒரு வருடத்தில் மனைகளை புதியதாக வாங்குவதற்கும் சில சில விஷயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இருந்ததுன்னு சொன்னால் இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள், இந்த பூர்வீக சொத்து இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய யோகங்கள்லாம் ஜாதகத்தில் இருக்குது. இந்த ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்க இந்த குருமாறன் இந்த ஒரு வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சில பேருக்கு வீடு அமைப்பு அப்படிங்கிறது சில பேருக்கு வந்துடும். பல வழிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் குருவுடைய சஞ்சாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சம்பள உயர்வு சில பேருக்கு கிடைக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு துணை தொழில் ஏதாவது செய்து இப்போ ஒரு வேலை பார்த்துட்டே இருக்கோன்னா அடிஷ்னலாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்து அதுலேருந்து சில வருமானம்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் சில பேர் வேலைக்காக வெளிநாடு போகக்கூடியவர்கள் வெளிநாடு போவாங்க. நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் வரும்.
ஒரு முதல் பதினஞ்சு நாள் கொஞ்சம் கவ வைகாசி ஒன்றுலேருந்து பதினஞ்சு முதல் கவனமாக இருக்கணும். அடுத்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் நார்மலாக போகும். ஸோ கவலைப்பட வேண்டாம். தடைகளையும் தாமதத்தையும் யார் கொடுப்பாங்கன்னு கேட்டால் செவ்வாயும் ராகுவும் கண்டிப்பாக உங்கள் ஜாதகப்படி கொடுக்கும். அதனால தான் முருகன் துர்க்கை வழிபாடெல்லாம் உங்கள் ஜாதகப்படி நிறையா பண்ணணும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மிக முக்கிய வாழ்க்கை மாற்றம், வருமானத்திற்கான முதல் சந்திப்பு, மு முதல் சில விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக ஜாதகத்தில் நடக்கக்கூடிய யோகம் அமைப்பு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மகர ராசி பொறுத்த அளவுக்கு கால பைரவர் வழிபாடு, தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் கோவில் வழிபாடு, இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி சிறப்பாக இருக்கும். தொழிலில், வியாபாரத்தில், வேலையில் திடீர் திடீர் என்று சில விஷயங்கள் வந்து மறையும். ஸோ சில விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு அடுத்ததாக ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ஆறாம் இடத்து குரு பகவான் பற்றி புலிப்பாணி முறி முனிவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், ருண ரோக சத்ருஸ்தானமாக ஆறாம் இடத்தில் குரு பே வந்திருக்கார் இப்போ உங்கள் ராசிப்படி. அப்போ அந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லும்போது குருபதியும் ஆறில் ஏற கெடுதி மிக செய்வான், மகாபலியாம் மன்னன் சீரப்பா சிரன் சிறை கூடும் சென்றிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதோடைய ஒரு ஒரு புலிப்பாணியுடைய ஒரு இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. ரொம்ப கவனமாக செயல்படலைன்னா சில பேருக்கு சிறைவாசம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த கர்மா மட்டுமே போன ஜென்மத்தில் செய்த பாவங்கள் என்ற கடனை முழுமையாக அடைத்து முடித்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களின் மனசு கேள்விகளுக்கெல்லாம் சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் மனசில் எழும் ம மறையும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அம் ஆஞ்சநேயர் வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால பைரவர், அதே போல் சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு இதெல்லாம் செய்யுங்க. ஆத்மார்த்த தெய்வத்தை வழிபாடு நிறையா பண்ணுங்க. தெத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ இது சில விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து அன்னதானம் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சூழ்நிலைகள் வரும். சுகம் வாழ்க வளமுடன்.